தற்போது கிடைத்துள்ள அண்மை செய்திப்படி மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடியில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் பன்னிரண்டு சென்டிமீட்டர் மழை பதியப்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. செம்பனார் கோவில் பகுதியில் பதினொன்று புள்ளி நான்கு ஆறு சென்டிமீட்டர் மழை பதியப்பட்டுள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தற்போதைய தகவல்களில் தெரிவிக்கிறது. டெல்டா வடகடலோர மாவட்டங்கள், தென் மாவட்டங்களில் பரவலாக மழை பெய்து கொண்டு வருகிறது. இது பற்றிய அண்மை செய்திகளை தற்போது பார்த்து கொண்டிருக்கிறோம். சென்னை மற்றும் ஹலோ இது குறித்தான கூடுதல் விவரங்களோடு எமது செய்தியாளர் லாவண்யா இணை இணைகிறார். வணக்கம் லாவண்யா, தற்போதைய வானிலை நிலவரம் குறித்தான விவரங்களை பதிவு செய்க.
வணக்கம். தமிழக கடலோர பகுதிகளுக்கு அப்பால் உள்ள தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுவதன் காரணமாக இன்று தென் தமிழகத்தில் அநேக இடங்களிலும், வட தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடிமின்னலுடன் கூடிய மிதமான மழை பெய்யக்கூடும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அதிலும் குறிப்பாக கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, ராமநாதபுரம் மற்றும் தென்காசி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது என தெரிவித்துள்ளது. அந்த வகையிலே நேற்று தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கான வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருந்தது. அதன்படி கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தமிழகத்தை பொறுத்தவரை தரங்கம்பாடி, செம்பனார் கோயில், மயிலாடுதுறை ஆகிய பகுதிகளில் அதிகபட்சமாக மழை பெய்துள்ளது. அதிலும் குறிப்பாக மயிலாடுதுறை மாவட்டத்தில் உள்ள தரங்கம்பாடியில் பனிரெண்டு சென்டிமீட்டரும், செம்பனார் கோவிலில் பதினோரு சென்டிமீட்டர் என்ற மழை அளவும், மயிலாடுதுறையில் பத்து சென்டிமீட்டர் என்ற அளவிலும் கனமழையானது பெய்திருக்கிறது.
வானிலை நிலவரம் குறித்தான கூடுதல் விவரங்களோடு இணைந்தமைக்கு நன்றி லாவண்யா.